இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏனென்றால் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதாலும் சுக்கிரனும் 6ஆம் வீட்டில் இருப்பதாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியனும் புதனும் 8வது வீட்டில் நுழைவார். இந்த நேரத்தில் உங்கள் உடல்நல பிரச்சினைகளை அதிகரிக்கக்கூடும். நீங்கள் வேலையில் ஆர்வம் காட்டாமல் இருக்கலாம். இதற்காக நீங்கள் பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் 7வது வீட்டில் சூரியன் மற்றும் புதன் பெயர்ச்சிப்பதால் நீங்கள் சரியான முடிவுகளை எடுப்பதன் மூலம் வணிகத்தில் உங்களுக்கு உதவுவீர்கள். உங்கள் காதலை உலகத்திலிருந்து மறைக்க முயற்சிக்க வேண்டாம். ஆனால் இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் மாணவர்கள் படிப்பில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால் அல்லது சுற்றுலா செல்ல விரும்பினால் நீங்கள் இந்த மாதம் செல்லலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் நீங்கள் மிகவும் கவனமாக வேலை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதி சற்று சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும் மற்றும் ஆதரவையும் பெறுவீர்கள். நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்கள் காதலை மீண்டும் மீண்டும் சோதிக்கும். ஆனால் உங்கள் உறவின் மீது நீங்கள் கட்டுப்பாட்டை பெறுவீர்கள். சுக்கிரன் 7வது வீட்டிற்கு மாறும்போது உங்கள் உறவில் காதல் மற்றும் இளமை அறிகுறிகள் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார். உங்கள் மாமியார்களிடமிருந்து ஒருவித நிதி உதவி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தில் சமமான கவனம் செலுத்த வேண்டியிருக்கலாம். பரிகாரம்: உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானின் பீஜ் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.